MANTHRA T V நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் தொடர்ந்து கொடுத்து வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஜூன் மாதத்திற்கான பலன்களை நம்ம பார்ப்போம். பன்னெண்டு ராசிகளில் இன்னைக்கு மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாசத்துக்கான பலன்கள். மகரம் காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசி. உங்கள் ராசிக்கு ரெண்டுல சனி, அதாவது பாதச்சனி. இன்னொரு ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷம் இருக்கு, அதோட ஏழரை சனி முடியும். ஏன்னா மகரத்துக்காரங்க நிறைய மன அழுத்தம், போராட்டம், நிம்மதியின்மை, பிரச்சனை, நிறைய ஒரு தடுமாற்றம், உடல் தொந்தரவு, சொத்துக்களை இழந்தது, வீடை வித்தது, வழக்கை சந்திச்சது, விபத்தை சந்திச்சது, சர்ஜரிக்கு போனது, இப்படி நிறைய சொல்லி மாளாது அவ்வளவு கஷ்டங்கள் மகரம். அப்ப இந்த மகரத்துக்கான அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாசம் அந்த ஒரு மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல் பாயிண்ட், குரு பயிற்சி. உங்களுக்கு ஐந்துல இருக்கார். இது ஒரு பெரிய பலம், நல்ல ஒரு விஷயம். ஐந்து குடையவர் சுக்கிரன் ஐந்திலேயே, ஒன்பது குடைய புதனும் ஐந்திலேயே. இது ஒரு பெரிய சூப்பரான ஒரு பீரியட். உங்க சுகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நாலாம் இடத்துல ஆட்சி. இதுக்கு முன்னாடி ராகு கூட இருந்திருப்பார். எப்போ? மே மாசம். அப்போ உடம்ப போட்டு புரட்டி எடுத்திருப்பார். சுகஸ்தானாதிபதி போய் ராகு கூட சேர்ந்தா உடம்ப படுத்தாம விட மாட்டார். இப்ப அந்த சுகாதிபதி ஆட்சி வர்றாரு. அப்ப இடம், நிலம், வீடு, வாகனம், சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள் கொஞ்சம் தீரும், தடைகள் உடையும், தாமதங்கள் வெளியேறும் அப்படின்னு ஒரு கணக்கு. அப்ப உங்க ராசிக்கு குரு பார்வை இருக்கு. உங்க லக்னம் மகர லக்னத்துக்கும் மகர ராசிக்கும் நீங்க இதை எடுத்துக்கலாம். குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இதெல்லாம் அந்த குரு பயிற்சியில பெருத்த யோகம், பெருத்த நன்மை, ஒரு வளர்ச்சியை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது செய்யும். ஒரு மாற்றத்தை நோக்கிய பயணத்தை அது கொடுக்காம போகாது. ரொம்ப பிரமாதமான ஒரு அஞ்சு குடையவர் அஞ்சுலேயே இருக்காருன்னா, குழ படிக்கிற குழந்தைங்களா இருந்தா செகண்ட் டிகிரி போறவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இது. ஃபர்ஸ்ட் டிகிரி படிக்கிறவங்களுக்கு ஒரு வளர்ச்சி. வேலையே இல்லை, வேலை கிடைக்குமா, ப்ரொமோஷன் கிடைக்குமா, முன்னேற்றம் கிடைக்குமானா அதுக்கு ஒரு பெரிய ஒரு பலமான ஒரு காலம் நல்லா இருக்கு. ஒன்பதுல கேது, மூணுல ராகு. அப்ப மூணாம் இடம்ங்கிறது உங்க முயற்சி, உபஜயஸ்தானம். அங்க ஒரு பாவி இருக்கிற ராகு இருக்காருன்னா அது சூப்பர். ஒன்பதுல கேது இருக்கும்போது உங்க அப்பா கூட உங்க கூட உங்களுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு வராம பாத்துக்குங்க. அது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. கருத்து வேறுபாடு இல்லாம பாத்துக்கிறது. சில நேரங்கள்ல சனி வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தை பாக்குறதால வயிறு, யூரினரி, பேக் பெயின், அதே போல உங்களுக்கு கழிவுகள் வெளியேறது, இருதயம் பயம், இந்த மாதிரி எல்லாம் டிஸ்டர்ப் வந்து போகும். இதுல கொஞ்சம் உடம்ப கவனிச்சுக்கணும்.
அதே போல ஜூன் மாசம் பதினஞ்சு தேதிக்கு மேல சூரியன் ஆறாம் இடத்துக்கு போறார். எட்டுக்குடையவர் ஆறில் விபரீத ராஜயோகம். ஆறாம் அதிபதி ஆறில் புதன் ஹர்ஷ யோகம். அஞ்சுக்குடையவர் ஆறுல. அந்த சுக்கிர பயிற்சி மட்டும் ஜூன் பன்னெண்டுக்கு மேல வர்றது கொஞ்சம் சரியில்லை. அப்ப ஜூன் பன்னெண்டுக்கு மேல ஒரு பதினெட்டு நாள் அந்த சுக்கிரனால சில டிஸ்டர்ப் இருக்கும். உங்க குழந்தைகளுக்கோ உங்களுடைய முன்னேற்றத்துக்கோ வளர்ச்சிக்கோ சில டிஸ்டர்ப் வரலாம், நெருக்கடிகளை கொடுக்கலாம். அப்ப நீங்க கொஞ்சம் நிதானிச்சு கவனிச்சு உங்களுடைய போக்கு, உங்களுடைய நடவடிக்கைகள், உங்க செயல்பாடுகள் எல்லாம் சரி பண்ணிக்கிறது சேஃப். ஒரு பலத்தை கொடுக்கும், ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பத்து குடையவர் ஆறுல போறதுனால தொழில் கடன்கள், தொழில் ஏற்பட்ட கடன்கள், அதுக்கான முயற்சி முன்னேற்றங்கள்லாம் பலிதம். அதுக்கு கடன் வாங்குறதுக்கு கிடைக்காமயே இருக்குன்னா கிடைக்கும். ஏதாவது ஒரு சொத்துக்களை வித்து நான் கடன் அடைச்சிட முடியுமா சார்னா அதுக்கான காலம் ஜூன் மாசம், அதுக்கு முயற்சிக்கான காலம் பலிதமாகும். ஒரு வெற்றியை நோக்கி நீங்க பயணிக்கலாம். ஆனா ஆறாம் இடத்துல மூணு கிரகம் போறதுங்கிறது கொஞ்சம் சிறப்பு இல்லைதான். அப்போ ஹெல்த் பார்த்துக்கணும். கடன், வழக்கு, வம்பு, வாக்குவாதம், ஒரு நெருக்கடி, தூக்கமின்மை, மன அழுத்தம், இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் எட்டி பார்க்கும். கண்டிப்பா கவனமா இருக்கும். ஜூன் பதினஞ்சுக்கு மேல, அப்ப பதினஞ்சு நாள் பலம், பதினஞ்சு நாள் வீக். இதையெல்லாம் கடந்து குரு பார்வை உங்க ராசிக்கு இருக்கு, உங்க லக்னத்துக்கு. மகர லக்னமானாலும் ராசியானாலும் குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி தோசை நிவர்த்தி. அப்ப இவ்வளவு தடைகள் வந்தா கூட அதையெல்லாம் முறியடிச்சு ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்கலாம். சுபகாரியம், குழந்தை, வீடு கட்டுறது, முன்னேற்றம், இது எல்லாத்தையும் கொடுப்பார். குலதெய்வ ஆசீர்வாதம், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ஏதாவது வெளியில டூர் போயிட்டு வர்றது, அதே போல ஏதாவது ஆன்மீக ட்ரிப் போயிட்டு வர்றது, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், பண்ணலாம். சொத்துக்களால் ஏற்படக்கூடிய வில்லங்கங்களை சரி பண்றது. தேவையே இல்லாம பேசுற பேச்சுனால வம்பு வழக்கு, ஏன்னா ரெண்டுல சனி இருக்கு. அவமானம் தேடி வர்ற காலமே இந்த ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது தான். ராசிக்கோ லக்னத்துக்கோ, குறிப்பா லக்னத்துக்கு, மகர லக்னக்காரங்க யாராவது வந்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கும். தேவையே இல்லாம டிஸ்டர்ப் வந்து போகும், மன அழுத்தத்தை கொடுக்கும், ஏண்டான்னு இருக்கும், மனசு அப்படியே அலைபாயும் போராட்டமா இருக்கும். இதை மட்டும் நம்ம சரி பண்ணிக்கிட்டு கரெக்டா கொண்டு போனோம்னா இந்த பீரியடை ஒரு விமோச்சனமாகவும் சுமூகமாகவும் இருக்கும். மனைவி கூட கருத்து வேறுபாடு வராம, ஏன்னா கேது ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. மனைவியோட கருத்து வேறுபாடு இல்லாம கண்டிப்பா கவனமா இருக்கும். மனைவிக்கு உடல் சுகம் கெடும், டிஸ்டர்ப் வரும், அப்ப கவனம். மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கும். தேவையில்லாத வம்பு வழக்கு, வாக்குவாதங்கள் இதை தவிர்த்து குழந்தைகளோடும் பேரம்பேத்திகளோடும் வயசானவங்களா இருந்தா மன நிம்மதியா கோயில் குளம் போயிட்டு டிராவல் பண்ணிட்டு நிம்மதியா இருங்க. பதினஞ்சாம் தேதிக்கு, அதாவது ஜூன் பதினஞ்சுக்கு மேல கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் நிதானம், கவனம். ஆனா ஓவராலா குரு பார்க்கிறார் உங்க ராசியவோ லக்னத்தவோ.
அது பலம். ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்போ சோர்ந்து போறதுக்கு விட மாட்டார். கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனா கூட இறைபலத்தால நீங்க மீண்டு அப்படி எந்திரிச்சு உட்கார்ந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறதுக்கு அது சப்போர்ட் பண்ணும். அதனால அதை பத்தியெல்லாம் எதுவும் கவலைப்படாம குரு பார்வை இருக்கு, இறைபலம் இருக்கு, கடமை செய்யுங்க, பார்த்து கவனமா செய்யுங்க, நிதானமா செய்யுங்க. அந்த கடமை உங்களுக்கு எப்பொழுதும் ஒரு வெற்றியும் வளர்ச்சியும் கொடுத்து உங்களை வாழ வைக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். அதை தாண்டி நீங்கள் தேவையில்லாமல் நெகட்டிவா யோசிச்சு உங்களை பால் பண்ணிக்காதீங்க. நீங்க இறைபலத்தோடு நகர்ந்தால் இந்த ஜூன் மாதம் ஒரு வெற்றிக்கான மாதமாக அப்படியே நகர்ந்துரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.